ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்தியெல்லாம் பார்க்கலாம். ரீசெண்டாக சவுதி அரேபியாவில் பல்வேறு நிறுவனங்களில் அதிகாரிகள் வந்து சோதனை வந்து நடத்திருக்கிறாங்க. அந்த சோதனையில் கிட்டத்தட்ட 293 நிறுவனங்கள் மீது சட்ட நடவடிக்கை வந்து எடுத்திருக்கிறாங்க. அதில் 9 நிறுவனங்களை வந்து மூடிட்டாங்க. அப்போ ஏன் தான் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாங்க அப்படின்னா, அந்த நிறுவனம் வந்து சுகாதார தேவைகளை வந்து பூர்த்தி வந்து செய்யலை, அதை வந்து பின்பற்றலை, தொழிலாளர்களுக்கு முறையான அடிப்படையில் சம்பளங்கள் கூட வழங்காமல் இருந்திருக்கிறாங்க. மேலும் சீருடைகள்லாம் வந்து கரெக்டாக வந்து பின்பற்றாமல் இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ அதாவது விடுதிகள் தங்கியிருப்பாங்கள்ல, இப்போ வெளிநாட்டு பணியாளர்கள் தொழிலாளர்கள் தங்கியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து இப்போ அதெல்லாம் நீட்டாக வந்து இல்லாமல் பராமரிப்பு தேவைகளை வந்து பூர்த்தி செய்யாத காரணத்தினாலையும், உணவுகள் கூட வந்து சரியாக சில இடங்களில் வந்து வழங்கப்படாமல் இருக்கிற காரணத்தினாலையும், மேலும் சில நிறுவனங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா போதுமான அனுமதி இல்லாமல் லைசன்ஸ்லாம் இல்லாமல் கூட வந்து இருந்த காரணத்தினாலையும், அதனால் பணிகள் அவங்க நடத்தி வந்த காரணத்தினாலையும் ஸோ அந்த நிறுவனங்கள்லாம் வந்து இழுத்து மூடியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 9 நிறுவனங்களை இழுத்து மூடியிருக்கிறாங்க. அதே மாதிரி மேலும் பல்வேறு நிறுவனங்களை வந்து ஆய்வு நடவடிக்கையெல்லாம் வந்து மேற்கொண்டு வருகிறார்கள் அப்படின்றது தான் saudi arabia தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி சவுதி அரேபியாவுடைய வானிலை ஆய்வு மையம் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் சொல்கிறாங்க. அதாவது வருகின்ற செவ்வாய்க்கிழமை வரை சவுதி அரேபியாவில் பல்வேறு இடங்களில் வந்து மழைப்பொழிவு வந்து இருக்கும் அப்படின்றது தான் வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக ரீசெண்டாக சவுதி அரேபியாவில் உள்ள ரியாத்திலிருந்து இந்தியாவில் உள்ள டெல்லி சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர் நூதன முறையில் அதாவது கம்பி வடிவில் வந்து பார்த்திங்கன்னா சில பொருட்களை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. அதாவது சுங்க அதிகாரிகள் அவர் மீது சந்தேகப்பட்டு அந்த நபரை வந்து கைது செய்திருக்கிறாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட அவர் கொண்டு வந்ததில் 701 கிராம் தங்கம் வந்து மீட்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் வந்து தெரிவித்திருக்கிறார் அப்படின்றது ஒரு தகவல். ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.